தினேஷ் நீயுமாடா?
ஏன்டா ஏன்டா தினேஷ்?
உன்னை ஃப்ரெண்டுன்னு நினைச்சேனேடா.
பின்னால நான் வரேன்,
பின்னாடி வர
எல்லாமே கூடி வர
எனக்குன்னு பிடிக்குது. நீ யாரு? என் ருக்மணி. உனக்கு
என்ன வேணும் உனக்கு?
ஐயோ, பிரெயின் ராட்லயே வந்து சாக போறேன்னு நினைக்கிறேன். ஒரு நார்மலான ஃபன்னான இன்ஸ்டாகிராம் ரீல் தான் நம்ம இப்போ ட்ரோல் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போகலாம்.
தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்றதுலயும் அந்த அவங்க வகையில நான் இப்ப ஒரு வீரமங்கையா நிக்கிறதுலயும் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்கிரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை.
என்னக்கா குரங்கை விட மோசமா தாவறீங்க? என்னக்கா நீங்க?
அதனால இன்றைய தினம் இன்று முதல் திராவிட.
என்ன என்ன நடக்குது? நான் ஒரு மூணு வாரம் இல்லைன்னு என்னென்னமோ நடக்க நடக்குது. என்ன இது? சிம்ரன் அக்கா வந்துட்டாங்கயா. சிம்ரன் அக்கா கிராக் வெர்ஷன் வேற எதுவும் இல்லை. அக்கா நல்லா டான்ஸ் ஆடுறாங்களே, நம்மளால முடியாதது இந்த அக்கா ஆடுறாங்க பாத்தீங்களா? போடுக்கா, நீ போடுக்கா, நீ டான்ஸ் ஆடுக்கா. ஆ ஸ்டெப்பெல்லாம் கரெக்டா அக்கா போடுறாங்க பாத்தீங்களா? நீ காப்பிரைட்ஸ் கொடுக்காம இரு, அவ்வளோதான். இந்த வீடியோ நல்லபடியா போகும். காப்பிரைட்ஸ் கொடுத்தேன்னா எந்த வார்த்தையில சொல்றதுன்னு எனக்கே தெரியல.
இவன் பானமையிலிருந்து வர்றாரு.
இன்னும் என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கல.
பிறந்ததிலிருந்து இவர் வாய் பேச மாட்டார், காதும் கேட்காது.
காது கேட்காது. தமிழா சிங்களமா? தமிழ். என்ன உதட்ட பார்த்தா பதில் சொல்றீங்க. He can't hear and he can't speak from birth.
எனக்கு அவன் மூஞ்சி பார்த்தாலே சிரிப்பு வருது கைஸ். என்ன கிஸ் அடிக்க போறாரா? என்னையா பண்ற நீ? கையை தட்டணுமா?
கையை தட்டுங்க.
என்னவா பண்றீங்க?
கேக்குதா?
என்னடா சிரிக்கிற?
அட, பிறப்பில இருந்து செவிடு. He was born deaf. கர்த்தர் செவிகளை திறந்தார். நல்ல கையை தட்டி.
ஏய் எனக்கு புரியல, எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த வீடியோ நீங்கள் பாருங்களேன். நான் நான் வந்து அந்த ப்ரூஃபை காட்டுறேன். அவனுக்கு நல்லா காது கேட்குது, வாய் பேச முடியுது, எல்லாமே பண்ண முடியுது. ஆனால் வந்து லூசு பையன் மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். அவனே மாட்டிக்கிப்பான் பாருங்க.
பானமையிலிருந்து வர்றாரு. பிறந்ததிலிருந்து இவர் வாய் பேச மாட்டார், காதும் கேட்காது.
காது கேட்காது. தமிழா சிங்களமா?
காது கேட்காது. ஆமா தமிழா
என்ன உதட்ட பார்த்தா பதில் சொல்றீங்க.
Here.
ஏவா காது கேட்காதாவா, ஐயோ லூப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்கோம்ல அவனுக்கு. கேட்டு ஆமான்னு தான் அவன் தலையாட்டி இருந்திருப்பான். ஃபர்ஸ்ட் பேசும்போது அவனுக்கு புரிஞ்சிருச்சு ஆமான்றான். செகண்ட் வாட்டி இந்த என்னது இது வெள்ளை சொக்கா போட்ட அங்கிள் வந்து இங்கிலீஷ்ல பேசுறாரு. ஆஹ் இப்ப இங்கிலீஷ்ல பேசினோடனே அந்த பையனுக்கு புரியல. அதனால திரு திருன்னு பக்கத்துலயும் இங்கேயும் பாக்குறான். அவ்வளவுதான் மேட்ரு. இப்ப அப்படியே கண்ணத்தை பிடிச்சி கிஸ் கொடுக்க வருவாரு. இல்லை எனக்கு புரியல. கை தட்டுறதுக்கு முன்னாடியே அந்த பையன் திரும்பி பாக்குறான். ஆ எனக்கு புரியல, எனக்கு புரியல. அதுக்கப்புறம் கை தட்டினதுக்கு அப்புறம் இப்படி நிக்கிறான். என்னடா என்னடா பித்தலாட்டம் பண்றீங்க?
No.
ஓ இல்ல எனக்கு புரியல.
பிறப்பில இருந்து செவிடு.
ஓ கேக்குது.
He was born deaf.
அவன் சிரிக்கிறான், இவனும் சிரிக்கிறான், சிரிப்பு வந்துருச்சு.
சிரிக்கிறாரு. அவன் எப்பவுமே சிரிச்சுட்டு தான் இருப்பான் மச்சான்.
மத கலவரத்தை நான் பண்ணல, நான் கிறிஸ்டானிட்டியை நான் வந்து எதுவுமே சொல்ல. இந்த மாதிரி போலியா ஒரு சில பேர் பண்றாங்க, அதுதான் நான் சொல்றேன். ஏன் என்னது யாரோ ஒருத்தர் சொன்னா நீ தயிர் வடை சாப்பிட்டா லவ் செட் ஆயிடும், அந்த மாதிரி இருக்கு இது. அவ்வளவுதான். நான் வருவேனா நீ சொதப்புனா உன்னை நான் விடுவேனா? ஒன்றும் இல்லை. ஆனுவல் லீவு இது என்னது? ஆமாம் ஆனுவல் தானே, ஆஃபலி இல்லை இல்லை குவார்டர்லி ஆஃபலி ஆனுவல் ஆனுவல் லீவில் இப்படி ஜாலியாக உன் மனைவியா நான் வருவேனா நீ சொதப்புனா உன்னை நான் விடுவேனா? ஐயோ இந்த பொண்ணோட அக்கா போலங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் டியூல் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. வீடு வேணா என்னவா பண்ற? ஐயோ கதையா இருக்கே.
உங்க அண்ணனை சத்து சத்துன்னு அடிய போட்டுட்டுருவேன்.
என்ன சண்டைக்கு கூட பந்தயம் போட்டு.
என்ன சண்டைக்கு கூப்பிட்டா அவன பண்டைய போட்டு நம்பிய போல வந்தண்டி மன்னிப்பு கேட்டு அப்ப இப்ப வீட்டுல கொடுக்க போறாங்கெல்லாம் போலீஸ் கம்ப்ளைண்ட். முஞ்சா என்ன குண்டுல இருந்து போட்டு நம்மளுக்கும் இருக்க சப்போர்ட் உன்னை கூட்டு.
டேய் யூடியூப்காரா காப்பிரைட் கொடுத்துறாதடா யூடியூப்காரா. இது பாருங்களேன், சிரிப்பு சிரிப்பா வரும். எல்லோ சாரியை மட்டும் பாருங்க. என்னடா ஸ்டெப்பு மறந்த மாதிரி ஏன்டா மூஞ்சி வச்சுக்கிறீங்க? தப்பா ஆடினாலும் பரவாயில்ல, ஆடு நீ ஆடுறி. நீ ஒரு பாட்டு பீச்ச போடு, நான் ஒரு பாட்டு ஆடுறேன். ஐயோ ராமா, ஆடுறி ஆடுறி. இப்போ ஒரு ஸ்டெப்பு போடுவாங்க பாருங்க. ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இவங்க முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான். நானும் நானும் நிறைய ஸ்கூல்ல பார்த்துட்டேன். என் ஸ்கூல்லயே அதான் சிக்கன் சிக்கன். இது இது என்ன ஸ்டெப்பு? இது எல்லாம் எல்லா ஸ்கூல்லையும் சொல்லி தரீங்க. எனக்கு என் ஸ்கூல்லையும் சொல்லி தந்தீங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போது இந்த ஸ்டெப்பு வந்து உலா வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ வந்து எனக்கு தெரியல ஏன் எல்லாரும் இந்த இந்த ஸ்டெப்பை வந்து ஏன் எல்லாரும் சொல்றீங்க. ஏய் மாசின் மாசின் வரப்போகுது.
யாரோ எனக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. சுகமா
Que se foda, vamos dar com os dois pés nessa porra. Novas.
அப்பா கூஸ்பம்ஸ் ஆகுதுடா எப்பா.
I am waiting.
வா நண்பா, ஐ ஆம் வெயிட்டிங்.
ஆ எம்ஜிஆரா என்ன என்ன நீங்க பண்றீங்க? எப்பா வேற லெவல் பண்ணிட்டீங்க. எனக்கு கிளைமேக்ஸ்ல நான் ஒரு படத்தை பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு இந்த கொன்னுடுவீங்களா, உங்க ஃப்ரெண்டை கொன்னுடுவீங்களே. ஸோ அவ அவன் தான் வந்து சாகாம டூல வரானா வெயிட் பண்ணேன். எனக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எது டூ வருதோ இல்லையோ, தைரியம் டூக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரியா? வாங்க வாங்க. ஃபைனல் ஃபைனலி விஷால் சாருக்கு கல்யாணம் ஆகும் போது நினைச்சாலே ஒரு மாதிரி குதூகலமா தான் இருக்கு. கமெண்ட் செக்ஷன்ல என்ன போட்டிருக்கானுங்க? நடுக்கலையா? நடுங்கவே இல்லை. My friend literally changed after after six thirty P M. பயங்கரமா தெய்வ மகள் ஃபேனா இருப்பார் போல இருக்குது இவரு. நானும் அப்படித்தான். அவ்வளோதான் இந்த வீடியோ. ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு, அதுக்கு ரொம்ப ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான். ஸோ ஏன்னா ஒரு சில ஹெல்த் இஷ்யூனால என்னால் மேற்கொண்டு நம்மளால் வீடியோ போட முடியல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ வந்து யாரும் வந்து எப்படி சொல்கிறது, மனம் தளராமல் என் வீடியோவுக்கு சப்போர்ட்டை கொடுங்க. அவ்வளோதான். சரியா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.